இந்த மாதிரி எஸ்எக்ஸ் ஆறு ஐநூறுக்கு மேலே எடுக்கிற எல்லாருக்கும் அரை லிட்டர் ஃபோம் லிக்விடு இரநூத்தம்பது ரூபா வருங்க. வண்டி துடைக்கிற மாதிரி இது வந்து கெமிக்கல் இல்லாதது. வண்டி துடைக்கிற மாதிரி மைக்ரோ ஃபைபர் கிளாத் பெரிய கிளாத்துக்கு இதே இரநூறு இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வரும். வண்டி தண்ணி உரிக்கிற மாதிரி ஸ்பாஞ்சு மூணுமே ஆறுநூறுவா வரும். இது மூணுமே நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றேன். கல்லையே கரைக்குது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு ப்ரெஷர் இருந்தால் தான் வாட்டர் வாஷ் பண்ண முடியுங்க. அதுக்காக தான் சின்ன எக்ஸாம்பிள் இது. அதாவது பாருங்க, மிஷின் அங்கே இருக்குது, நான் கன்று பாருங்க இங்கே இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அடிக்கு இருக்கிறதுனால காரை தாண்டி நம்ம எக்ஸ்ட்ரா இருக்குது. அதனால வீடு, மொட்டை மாடி, பாத்ரூமு, காம்பவுண்ட்லாம் கழுவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மெயின் விஷயம் இந்த வீலு மர்க்கடை இடத்துக்குலாம் பாருங்க, அழுக்கு ஆயில் பசை இருக்கும், அழுக்கு இருக்கும். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது கை வச்சு தேய்க்கிறது. இது மாதிரி அடிக்கிற ப்ரெஷரில் அதுவும் க்ளீன் ஆகிடும். வணக்கம், என்னோட பேர் சரவண பூபதிங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஸ்வாட் அசோசியேட்ஸ் கம்பெனியில் யூரோஃபைன் ப்ரெஷர் வாஷரை பற்றி தான் பார்க்க போகிறோம். யூரோஃபைன் ப்ரெஷர் வாஷரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி காப்பர் வண்டி மோட்டர் தான் நம்ம பண்ணுறோம். மோட்டரும் ஹெவியான பம்பும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் பேசிக் மாடலே, கொஞ்சம் ஹெவி மாடலுங்க. இந்த மாதிரி யூரோஃபைனில் எஸ்எக்ஸ் மாடல் ரெண்டே ஹெச்பி பவர், நூற்றி நாற்பது பார் நூற்றி எண்பது பார் கூட வேலை செய்யக்கூடியதுங்க. இதுக்கு ஹைட்ராலிக் ஹோஸு, கன்னு, ஃபோம் can எல்லாமே கிட்டோட கொடுத்துட்றோம். இப்போ இந்த மாடலை தான் எப்படி நம்ம ஒரு கார் கழுவுதுன்னு நம்ம பார்த்துறோங்க. நம்ம யூரோஃபைன் எஸ்எக்ஸ் மாடலோட டெமோ பார்க்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கன் அழுத்துறோம் பாருங்க, இருபது அடி வரைக்கும் போகும், இருபது இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த நாசிலே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஷார்ப் வேணுமா ஷார்ப் வச்சுக்கலாம், ஸ்ப்ரே வேணுமா ஸ்ப்ரே வச்சுக்கலாம். ஜீரோ டிகிரிலேருந்து த்ரீ சிக்ஸ்டி வரைக்கும் இந்த ஆங்கிள் வேரியன்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, கிட்டத்தட்ட முப்பது அடிக்கு பக்கம் ஹைட் போகுது பார்த்தீங்களா? முப்பது அடிக்கு மேலே போகுது பாருங்க. கிட்டத்தட்ட அங்க இருக்க நமக்கு அந்த கேபிளே நம்ம டச் ஆகுது பார்த்தீங்களா? பாருங்க, காரு எவ்வளவு அழுக்கா இருக்கு பாருங்க. அடிக்கிற ப்ரெஷர்லேயே அந்த மண்ணெல்லாம் போகுது பார்த்தீங்களா? மெயின் விஷயம் இந்த வீலு மர்க்கடை இடத்துக்குலாம் பாருங்க, அழுக்கு ஆயில் பசை இருக்கும், அழுக்கு இருக்கும். அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு கை வச்சு தேய்க்கிறது. இது மாதிரி அடிக்கிற ப்ரெஷர்ல அதுவும் க்ளீன் ஆகிடும். சரிங்களா? அழுக்கு தனியாக வருது பார்த்தீங்களா? இந்த வீலு அதாவது பாருங்க, மிஷின் அங்க இருக்கு, நான் கன்று பாருங்க இங்க இருக்கு பாத்தீங்களா? கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு அடிக்கு இருக்கிறதுனால காரை தாண்டி நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கு. அதனால வீடு, மொட்டை மாடி, பாத்ரூமு, காம்பவுண்ட்லாம் கழுவுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பாருங்க, ஃபோம் பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நம்ம லைட்டாக ஒரு தே தேய்ச்சி விட்டு நீங்கள் வாட்டர் வாஷ் பண்ணீங்கன்னா வண்டி பல பல பலன்னு ஆகிடுங்க. ஃபர்ஸ்ட் மேலே அடிங்க, அந்த ஃபோம் லிக்விட்லாம் கீழே வந்துட்டோம். அப்புறமேல நம்ம கீழே அடிச்சுன்னா கொஞ்சம் சல்லுன்னு வேலை டக்குன்னு வேலையாயிடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ப்பு தேவையில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர்லாம் கழுவுறதுக்கு ஃபுல் ஷார்ப்புங்கிறது. இப்போ இந்த மாதிரி ஃப்ளோர்லாம் இருக்கு இல்லைங்களா, டஸ்ட் மண்ணெல்லாம் இருந்தால் கூட க்ளீன் பண்ணிக்கலாம். அது வீல மறுக்காடுகளாம் அடிக்கிறதுக்கு லைட்டாக லைட்டாக ஸ்ப்ரே வச்சுவாங்க. வச்சுட்டீங்கன்னா பாருங்க, அடிக்கிறல அகலம் உங்களுக்கு ஸ்பேஸ் நல்லா கிடைக்குது, உங்களுக்கு சீக்கிரம் க்ளீன் ஆகும். நம்ம யூரோஃபைன் ப்ரெஷர் வாஷருக்கு இந்த மாதிரி காப்பர் வேண்டிய மோட்டரும் பம்பு தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது பேசிக் மாடல் நம்ம வந்து வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு முந்நூறுலேருந்து பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபோம் can வராது, இந்த ஸ்பைரல் ஹோஸ் வருங்க, ஸ்பைரல் ஹோஸ் வரும். இது வந்து டூ ஹெச்பி வரக்கூடியது. அதாவது சின்னதாக ஒரே ஒரு டூலர் ஒரு கார் மட்டும் வச்சிருக்கோம், சின்னதாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் மாதிரி இருக்குது, இல்லை டூலர் மட்டும் கழுவுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு முக்கால் மணி நேரம் ஓட்டுற மிஷினுங்க. முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஓட்டலாம். இது வந்து அஞ்சு ஐநூறு பண்ணலாம். ஃபோம் கேனோட சேர்த்து அஞ்சு ஐநூறு பண்ணி தரலாம். ஃபோம் can இல்லாமல் வரும். அஞ்சு முந்நூறுக்கு பண்ணுற பேசிக் மாடல். ஏன்னா நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல்லான மாடல் பார்த்தீங்கன்னா யூரோ ஃபைனில் எஸ் சிக்ஸ் மாடலுங்க. இது வந்து ரெண்டே கால் ஹெச்பி பவர், ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸுங்க. இது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பது பார் ப்ரெஷர், ஒர்க்கிங் வந்து நூற்றி எண்பது வரைக்கும் வரக்கூடியதுங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்னு நார்மல் இந்த மாடலுக்கு கன்று மட்டும் வரும். இந்த கன்னு லென்த் பண்ணுற லென்த் ராடு, ஃபோம் can, உங்களுக்கு இன்புட் ஓஸ், அப்புறம் ஹைட்ராலிக் ஓஸ் வந்துடும். ஹைட்ராலிக் hose, steel braided hose, ஹெவியானது உங்களுக்கு ஏழு மீட்டர் இருபத்தஞ்சு அடி வருங்க. இப்போ இந்த மாதிரி மாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கார் ரெண்டு டூலர் வச்சிருக்காங்க, வீடுகள் வராங்க, மொட்டை மாடிகள் வராங்க, பாத்ரூம்ல வராங்க. ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஓட்டுற மாதிரி ஓட்டுறதா ஓட்டிக்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு வாட்ஸ் நூற்றி நாற்பது பாரு, இது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாட்ஸ் நூற்றம்பது பாரு, இது நூற்றி எண்பது நூற்றி நூறு கிலோ ஒர்க் ஆகும். பட் இதெல்லாம் ரெண்டு மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வாட்ஸ், இது ரெண்டாயிரம் வாட்ஸ். இது மா மாடல் உங்களுக்கு ரேட்டு கூட கூட வாட்ஸ் மாறு கூட்டிகிட்டே இருக்கும், மோட்டர் பம்பு ஹெவி ஆகிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அட்ஜஸ்ட் பண்ணோட வரும். இது வந்து எட்டாயிரம் ரூபாய் வருங்க. இதுவும் சேம் ரெண்டு மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரெஷர் அட்ஜஸ்ட் பண்ணுறாரு எட்டு ஐநூறுல பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூபா வரும். இதில் ரெண்டரை ஹெச்பி பவருங்க. இதில் ரெண்டரை மணி நேரம் ஓட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் ஹெச்பி பவர். இது வந்து பத்து மீட்டர் ஓஸ் வரும். இப்போ இந்த ஒம்பது ரூபா வரைக்கும் ஏழு மீட்டர் கொடுத்துருந்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஓஸ். இது வந்து இந்த மாதிரி ஓஸ்லாம் பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர் உங்களுக்கு வந்துடும், முப்பத்தஞ்சு அடி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லென்த்து கன்று இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுற ஃபோம் கேனடா வந்துடும். இதெல்லாம் ஒரு மூணு மணி நேரம் ஓட்டிக்கலாங்க. இது இது பன்னெண்டு ரூபா மாடலுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய foam can, big foam can சொல்கிறது, அதாவது ப்ரொஃபஷனல் ஃபோம் can. ஒரு நடமாடும் க சர்வீஸ் சென்டர் வச்சிருக்காங்க, ஒரு நாலஞ்சு வண்டி பண்ணுறாங்க, ஒரு டூ வீலர் ஒர்க் ஷாப் பத்து வண்டிகளை பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ரொட்டேஷன் நாசலோட வந்துடும். சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்கும். இதில் தனி டிப் நாசல் வருங்க. அதாவது ஷார்ப்பு தனியாக, ஸ்ப்ரேக்கு தனியாக, தனித்தனி டிப் நாசல்னு வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாசல் லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் வாங்கிட்டீங்கன்னா போதும். இதுவும் ரெண்டே முக்கால் ஹெச்பி வருங்க. இந்த மாதிரி எஸ்எக்ஸ் ஆறு ஐநூறுக்கு மேலே எடுக்கிற எல்லாருக்கும் அரை லிட்டர் ஃபோம் லிக்விடு இரநூத்தம்பது ரூபா வருங்க. வண்டி துடைக்கிற மாதிரி இது வந்து கெமிக்கல் இல்லாதது. வண்டி துடைக்கிற மாதிரி மைக்ரோ ஃபைபர் இல்லாதது பெரிய கிளாத்துக்கு இதே இரநூறு இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே வரும். வண்டி தண்ணி உரிக்கிற மாதிரி ஸ்பாஞ்சு மூணுமே அறுநூறுவா வரும். இது மூணுமே நான் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ட்ராலி மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்களா இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா வீடு ஃப்ளோர்லாம் கழுவுறாங்க, கொஞ்சம் ஏரியா காம்பவுண்ட்லாம் இருக்குல்ல, இப்போ லென்த்தாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எங்கே வேணாலும் இழுத்துட்டு போய்க்கலாங்க. இப்போ மிஷினை தூக்கிட்டு போகணும், ஓசெல்லாம் வந்து சுற்றிட்டு போகணும். இப்போ இதுலேயே ஓசை சுற்றி வச்சுக்கலாங்க. இந்த க ட்ரிகர்லாம் இதுலேயே சொருகி வச்சுக்கலாம். பின்னாடி பாருங்க நாசல் வைக்கிறதுக்கு பின்னாடி இடம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு இதெல்லாம் இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா லெவன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் வண்டி மோட்டரும் பம்பு வந்துருங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா இதில் வந்து ரெகுலர் நாசல் அந்த ரொட்டேஷன் நாசல் ரெண்டு நாசல் வரும். இதில் கூட இந்த மாதிரி ரொட்டேஷன் நாசல் ஒரு அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எதுக்குன்னா வண்டிக்கு கீழே அண்டர் பாடிலாம் வாஷ் பண்ணுறீங்க, வண்டி மேலே இருக்கல ஈச்சர் டிப்பர்லாம் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, வண்டிக்கு மேலே அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஸ்ட்ரெயிட்டாக வச்சு நீங்கள் ஃப்ளோர்லாம் கழுவலாம், செவுருலாம் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி கழுவுறதுக்குலாம் பிரமாதமாக இருக்கும். அது அந்த மாதிரி கழுவுறதுக்குலாம் இது பிரமாதமாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐநூறு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது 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 மூணு மணி நேரம் ஓட்டுறது. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பஸ்ஸில் இருக்கிற ஒரு நாளைக்கு நாலஞ்சு மணி நேரம் ஓடுது அப்படின்னா இந்த ட்ராலி மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ரூபா வருங்க. நிறைய கம்பெனிக்கு யூனிவர்சிட்டிலாம் பாத்ரூம்ல வரதுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு நாசல் வந்துடும். நம்ம ஷார்ப்பு ஸ்ப்ரே வைக்கிறீங்க இல்லையா, அது மட்டும் இல்லாமல் மிஷின் கூட ஒரு ஃபோம் can கொடுத்துருவோம். அது கூட இந்த இந்த நாசல் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் இதுலேயே வரும். அது இல்லாமல் தனியாக இந்த மாதிரி ஃபோம் கேனும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஃபோம் கேனும் வந்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபா வரக்கூடியது, பத்தொம்பது ரூபா டீலர் ரேட்டு பதினாறு ரூபாய்க்கு பண்ணுறோம்.
ஒரு நாலஞ்சு மணி நேரம் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு வெண் பண்ணை க்ளீன் பண்ணுறாங்க, கோழி பண்ணை க்ளீன் பண்ணுறாங்க, மாட்டு பண்ணை க்ளீன் பண்ணுறாங்க, ரேடியேட்டர் க்ளீன் பண்ணுறாங்க. நான் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா லாரி பஸ் இருக்குது, ஈச்சர் டிப்பர்லாம் இருக்குது. ஒரு நாளைக்கு நாலஞ்சு மணி நேரம் ரன் பண்ணிக்கலாம். இது ட்ராலி மாடலுங்க, இது பிளைன் மாடல். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வந்துடும். இந்த மாடல் என்ன ஒரு ப்ளஸ்னா பதினேழு ஐநூறு மாடலில் ஆயில் நீங்களே மாற்றிக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா சைடு இருக்குது, ஆயிலாம் தெரியுது பாருங்களா, ஒயிட்டில் கொடுத்துருக்கோம், ஆயில் லெவலில் தெரியுற மாதிரி. இந்த ஆயில் வந்து நட்டு கழட்டி விட்டு நீங்கள் சாய்ச்சி விட்டு க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இதுவும் நாலஞ்சு மணி நேரம் ரன் பண்ணிக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுற ஃபோம் can வந்துடும். ப்ரெஷர்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது பார் இரநூறு பார் வரைக்கும் மேலே மேக்ஸிமம் வேலை செய்யுங்க. இது வந்து நான் இதுவும் சேம் நாலஞ்சு மணி நேரம் ரன் பண்ணுற மிஷின். இந்த மாடலாம் வந்து பார்த்தீங்கன்னா மினி சர்வீஸ் சென்டர் யூஸ் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ரன் பண்ணுறதுக்கு மூணு ஹெச்பியில் மினின்னு சொல்கிறதுங்க. டூ ஹண்ட்ரட் பார் ஒரு வேலை செய்யக்கூடாது. ப்ரெஷர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோட முன்னாடி ஹெட்டு பார்த்தீங்கன்னா பிராஸ் வரக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஐநூறு பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து இருபத்தெட்டு ஐநூறு பண்ணி கொடுத்துருக்கோம். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க ஆயில் லெவல்லாம் தெரியுற மாதிரி மேனுவல் ரீஸ்டார்ட் ரெண்டுமே இருக்குது. அதாவது இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா மேனுவல் ஆட்டோன்னு ரெண்டு இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மேனுவலில் நம்ம மிஷின் போட்டால் ஓடிட்டே இருக்கும். ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும், கண்ணை விட்டால் ஆஃப் ஆகிற மாதிரி ஆப்ஷனோட கொடுத்துருக்கோம். பாருங்க கட் ஆஃப் சுவிட்ச் வந்து ஹெவியாக கொடுத்துருக்கோம். ஆயில் லெவலில் தெரியுற மாதிரி ஆயிலில் நீங்களே மாற்றிக்கலாம். பம்பு ஹெவியாக இருக்கும். இந்த மாதிரி மாடலில் இருபத்தெட்டு ஐநூறு பண்ணி கொடுத்துரும். அது இருபத்தொம்பது ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் தொட்டி க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க, அது ஒரு பில்டிங் வாஷ் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணுறது எட்டு மணி நேரம் ரன் பண்ணுறதுக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் கூடவே ஒரு ஃபோம் can வந்துருதுங்க. இது ஓப்பன் பண்ணால் ஃபோம் வர மாதிரி. இதில் இதுலேயும் சேம் நாலு நாசல் வாத்த கூட்டிது. இந்த மாதிரி மாடல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு சௌரியமாக இருக்கும். கமர்ஷியல் மாடல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பத்து மணி நேரம் ரன் பண்ணுற மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஹெச்பி மிஷினுங்க. இதுவும் two hundred two twenty bar pressure வரக்கூடியதுங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தொன்று ஐநூறு இருக்குது. இதுலேயே மூணே கால் ஹெச்பி இருக்குது, முப்பத்தி நாலு ஐநூறு. இது மூன்று ஹெச்பி. இதெல்லாம் நாலு ஃபுல்லாக ஓட்டிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ரூபாய்க்கு பண்ணி தரலாம். இதுலேயே நாலு ஹெச்பி இருக்குது, நாற்பத்தொம்பது ரூபா வருங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸில் அஞ்சு ஹெச்பி இருக்குது, ஐம்பத்தொம்பது ரூபாயில் இருக்குது. இதுலேயே மீனிங்க. இப்போ இந்த மாதிரி மிஷின்லாம் இது ஏழு ஹெச்பி பத்து ஹெச்பிலாம் வண்டி கழுவ முடியாது, பில்டிங்கில் இருக்கிற பெயிண்ட் எடுக்கக்கூடியதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி சர்வீஸ் சென்டர் எவ்வளோ எந்த மாதிரி யூஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களே மாடல் சூஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதெல்லாம் கரண்ட்டில் ஒரு ஹில் ஸ்டேஷன் இல்லை கரண்ட் ஷட் டவுன் ஆயிடுச்சுன்னா தொழில் பாதிப்பாகக்கூடாது அப்படிங்குள்ள இது வந்து பெட்ரோல் வாஷருங்க. இது இந்த மாதிரி பெட்ரோல் வாஷர் மட்டும் இல்லாமல் தோட்டத்துக்கு மருந்து அடிக்கிற மிஷின் இல்லாமல் இது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா கார் இன்டீரியர்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வேக்கம் க்ளீன் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஜென்ரேட்டர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏர் கம்ப்ரஸர் நம்ம பண்ணி தரோம். நிறைய பேருக்கு ஏர் கம்ப்ரஸர் சர்வீஸ் சென்டர் வச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் அடிக்கிற மிஷின் யூஸ் பண்ணுற மாதிரி நிறைய கம்ப்ரஸர் தேவைப்படுதுங்களா, பெயிண்ட் அடிக்கிறாங்க. முப்பது லிட்டர் டேங்க்லேருந்து ஐநூறு லிட்டர் டேங்க் வரைக்கும் ரெண்டு ஹெச்பி ஒரு ஹெச்பிலேருந்து கிட்டத்தட்ட பத்து ஹெச்பி வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் வெல்டிங் மிஷின் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி மிஷின்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா டைரெக்டாக நீங்கள் ஸ்வாட் ஆஸ்பத்திரி ஈரோடு அண்ட் சேலத்தில் இருக்குது. நீங்கள் கால் பண்ணுங்கள், தெளிவான அட்ரஸ் லொக்கேஷன் அனுப்பி கொடுத்துட்றோம். அதே சமயம் இல்லை உங்களுக்கு வர முடியல அப்படின்னா பட்சம் சவுத் இந்தியா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கொரியர் சார்ஜ் ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி டீட்டெயில் ஏதாவது வேணும்னா வாட்ஸ்அப்பில் கார் வாஷர் இல்லை வேக்கம் கிளீனர் வேணுமா, இல்லை வெல்டிங் மிஷினுமா, இந்த சன் வாட்டர் ஹீட் பண்ணி இந்த மாதிரி எது வேணாலும் சரி வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் ஃபுல் டீட்டெயில் அனுப்பி கொடுக்குறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம்.